வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாம கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து பாசக்கார கோழி கதையை தான் கேட்க போகிறோம். வாங்க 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 வாங்க. யாழினி கண்ணு வச்சு எழுந்ததுமே நேராக தோட்டத்துக்கு போறா. அங்கே வந்து பெரிய மூங்கில் கூடை இருக்கா. அந்த கூடையை திறந்தா அதுக்குள்ள இருந்து குக்குரு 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 சத்தம் எழுப்பிட்டு எல்லா பெரிய கோழி கொண்ட சேவல் வச்ச பெரிய கோழியும் இன்னொரு கோழியை திறந்தா கருப்பு கோழியும் வண்ண வண்ண குஞ்சுகளும் வெளியே வந்துச்சு. அந்த வண்ண வண்ண குஞ்சுகள் எப்படி தெரியுமா குத்துச்சு? கி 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 கின்னு சத்தம் எழுப்பிட்டே வருது. ஒரு பெரிய கிணத்துல இருந்து கொண்டு வந்த அந்த நொய்யெல்லாம் எடுத்து தரையில போட்ட உடனே எல்லாமே கொத்தி கொத்தி குக்கு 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 குக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கு. யானைக்கு கோழி குஞ்சுகளோட நேரம் செலவிடுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து அப்பாவோட ஃபோனை எடுத்துக்கிட்டு கோழி குஞ்சை கையை வச்சு ஒரு படம், தலையில வச்சு ஒரு படம், தோலை நிற்க வச்சு ஒரு படம் அப்படின்னு சொல்லி விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புவா. சேவல் கோழி குடும்பத்தோடு யாழினி அப்படின்னு தலைப்பில் ஒரு படத்தையும் அனுப்பி எல்லார்கிட்டையும் பாராட்டு பெறுறது அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். யாழினி வீட்டருகில் ஒரு மழை நீர் தேங்கினா குட்டை போல் ஒன்று தண்ணி தேங்கி இருக்கும். பாட்டி வந்து சொல்கிறாங்க, யாழினி கோழி குஞ்சுங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ, அந்த குட்டையில விழுந்துற போது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிட்டு அப்படியே போறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு யாழினி கோழி குஞ்சுங்களெல்லாம் வெளியே விடுறாங்க. அது துரு துருன்னு இருக்குல்ல அந்த கோழி குஞ்சு, நம்மள மாதிரி அவங்களால சமாளிக்க முடியல. இங்கே போகுது அங்கே போகுது, அது கீழே போயிட்டு அந்த குட்டைக்குள்ளக்குள்ளே போடுது. ரொம்ப டயர்ட் ஆகுது. அப்பா அப்பா இவங்களெல்லாம் நம்மளால வச்சு ஆஹ் மேய்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எல்லாம் கூடைக்குள்ளே போட்டு கவுத்து வச்சிடுறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா கோழியெல்லாம் வெளியே விட்டுட்டியா? இல்லை பாட்டி. ஏன் ஏன் வெளியே விடலை? இல்லை பாட்டி, அது கூடையில போட்டு நான் மூடி வச்சுட்டேன். ஏம்மா? இல்லை பாட்டி, அது திறந்து விட்டவுடனே நேராக அந்த தண்ணிக்குள்ளே போய் விழுது பாட்டி, அதுக்குள்ளே விழுந்து அதுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா அப்படின்னா பாட்டி கலகலன்னு சிரிக்கிறாங்க. என்னடா அது போய் என்ன ஆகும், அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அம்மா கோழி பார்த்துக்கணும். என்னது அம்மா கோழி பார்த்துக்குமா? ஆமாடா, நீ திறந்து விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டே இரு, அம்மா கோழி என்ன பண்ணுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே யாழினி என்ன பண்ணுறாங்க, போயிட்டு அந்த கூடையை திறந்து விடுறாங்க. உடனே நல்லா அந்த கோழி குஞ்சுக்கெல்லாம் சிறகடிச்சு கிக்கு கிக்கு கிக்குன்னு அப்படியே வெளியே வருது. அது என்ன செய்ய போதும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தாய் கோழி முன்னாடி போல அப்படியே போகும்போது பின்னாடி எல்லாமே லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு குக்கு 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 குக்குன்னு கீழே போகுது கோழி குஞ்செல்லாம். அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் கிளறி அதுலேருந்து புல் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த தாய் கோழி வந்து கற்று தருது. அந்த கோழி குஞ்சையும் அப்படியே அதை பார்த்து அம்மா செய்கிற மாதிரியே செய்யுது. கொஞ்சம் அந்த கோழி குஞ்சு அப்படி நகர்ந்தாலும் இது போய் என்ன பண்ணுது, குக் அப்படின்னு ஒரு சத்தம் எழுப்பி ஒரு சிக்னல் மாதிரி கொடுத்து அதை ப்ராப்பராக வழி நடத்துது. அட பாட்டி சொன்னது போலவே செய்யுது இந்த கோழி அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறா. திடீர்னு எங்கிருந்தோ ஒரு பூனை வருது. எப்படி வருது? மியா மியா அப்படின்னு வந்து அந்த கோழி குஞ்சுங்களை துரத்த பயத்துல எல்லா கோழி குஞ்சும் ஒரு குட்டுக்குள்ள போய் விழுந்துடுற மாதிரி தத்தளிக்குது. அப்படியே உடனே பறந்து வருது அந்த தாய்க்கோழி வந்து அந்த பூனையை கொத்தி விரட்டி விட்டுடுச்சு. பூனை ஓடி போனோடனே தத்தளிச்சிட்டு இருந்ததுல அந்த கோழி கொஞ்சம் தண்ணியிலேருந்து போய் அப்படியே டக்குன்னு பிடிச்சி வெளியே காப்பாற்றி விட்டுருது. என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. யாழினி கண்ணு இந்தா இதை குடி அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ஒரு கிளாஸ்ல காஃபி எடுத்துட்டு வராங்க. அப்போ எல்லாத்தையும் ஒன்று விடாம பாட்டிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல் சொல்றாங்க யாழினி. அதான் கண்ணு தாய் உள்ளம், தன்னோட குழந்தைக்கு ஒண்ணுன்னா பார்த்துட்டு இருக்குமா? சரி சரி, கோழி குஞ்சை பத்தி கவலைப்படாம வா, அவங்களை அந்த தாய் கோழி பார்த்துக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா பாட்டி எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடுச்சு, அந்த நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்ப நேரமும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள யாழினி போறாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.